தாங்களே கேளுங்கள், விடையளிக்கிறேன் என நடுத்தர வயதினர் கூறினார். சரி, தங்களுடைய இனத்தில் சுவனப்பேறு பெற்றவர்கள் உண்ணவும் அருந்தவும் செய்த போதினும் அவர்களின் உடலிலிருந்து மலக்கழிவு ஏற்படாது என்று கூறப்படுகின்றதே, அது எவ்வாறு என கிறிஸ்தவ பாதிரியார் கேட்டார். அன்னையின் வயிற்றில் கருவுற்றிருக்கும் குழந்தை அன்னை அருந்தும் உணவுப் பொருளிலிருந்து சத்துணவு பெற்ற போதினும் அது அக்குழந்தையின் உடலிலிருந்து நீங்குவதில்லை அல்லவா? அதே போன்றுதான் அதுவும். இதை கேட்டதும் அந்த முதியவரின் வெண்புருவங்கள் விண்ணை நோக்கி மேலேறின. ஆகா, என்ன அருமையான பதில்! சற்று நேரத்திற்கு முன் இறையருள் பெற்ற இனத்தின் பாமரர்களில் ஒருவன் என்று கூறினீர்களே, இஃது என்ன பாமரன் கூறக்கூடிய பதிலா என்று கூறி ஆச்சரியப்பட்டார் அம்முதியவர். நான் அந்த இனத்தின் பாமரர்களில் ஒருவன் அல்ல என்று கூறினேனே அன்றி பாமரன் என்று கூறவில்லையே என்று அடக்கத்துடன் மொழிந்தார் அந்த நடுத்தர வயதினர். அது கேட்ட அம்முதியவர், அப்படியா? தாங்கள் கூறியது எனக்கு சரியாக காதில் விழவில்லை. நல்லது, நான் தங்களிடம் மற்றொரு கேள்வி கேட்க விரும்புகின்றேன். தங்களின் இனத்தின் சுவனம் வாழ் பெருமக்கள் பல்வேறு வகை பழங்களையும் வயிறார உண்டாலும் அவை அணுவேனும் குறைவதில்லை என்று கூறப்படுகிறதே, அது எவ்வாறு என்று வினவினார். ஒரு விளக்கை கொண்டு ஆயிரம் ஆயிரம் விளக்குகளை ஏற்றிய போதினும் அம்முதல் விளக்கின் ஒளி ஒரு சிறிதேனும் குறையாதல்லவா? அதுபோன்றுதான் அது என்று மிடுக்காக பதில் வந்தது அந்த நடுத்தர வயதினரின் வாயிலிருந்து. அவரின் இப்பதில் அந்த பாதிரியாரை அப்படியே அயரச் செய்துவிட்டது. தாம் இரண்டாவது தடவையும் தோற்றுவிட்டதை அவர் உணர்ந்தார். இதன் பின் சற்று நேரம் அமைதி நிலவியது. அந்த அமைதியை கிழித்துக் கொண்டு, நல்லது, நான் மற்றொரு கேள்வி கேட்கப் போகின்றேன். அதற்கு தாங்கள் எவ்வாறு பதில் அளிக்கப் போகின்றீர்கள் என்பதை பார்ப்போம் என்று மீண்டும் பேச்சை துவக்கிய அவர், ஒரே சூலில் இரட்டை குழந்தைகள் ஒருவருக்கு மற்றொருவர் சில நிமிடங்கள் முன் பின்னாக இவ்வுலகில் பிறக்கின்றனர். அவர்கள் இருவரும் இவ்வுலகில் வாழ்ந்து ஒரே நாளில் இறப்பெய்திய போதினும் அவர்களில் ஒருவருக்கு வயது 50, 150. இது எவ்வாறு என்று வினவினார். முதியவர் இவ்வினா விடுத்து வாய் மூடுமுன் அந்த நடுத்தர வயதினரின் மூளையிலே உஜைரின் வரலாறு பளிச்சிட்டது. அடுத்த கணம் அவரின் வாயிலிருந்து அருவி கொட்டியது போன்று பின்வரும் பதில் வெளிவந்தது. ஒரே சூழில் பிறந்த இரட்டை குழந்தைகள் அசீசும் உஜைரும் ஆவர். அவர்கள் இருவரும் 30 ஆண்டுகள் வரை உலகில் ஒன்று சேர்ந்து வாழ்ந்தனர். அதன்பின் ஒரு நாள் உஜைர் தம் கழுதை மேலேறி பரிசுத்த நன்னகரம் பைத்துல் முகத்தஸ் வழியே சென்றபொழுது அது பக்து நசரின் படையெடுப்பால் பாழடைந்து கிடப்பதைக் கண்டதும் இதனை எவ்வாறு இறைவன் மீண்டும் வளமுறச் செய்து இதற்கு புதுவாழ்வு நல்குவான் என்று எண்ணினார். இதன் பின் அவர் ஆங்கொரு மரநிழலில் அமர்ந்து அத்தி பழங்கள் சிலவற்றை உண்டு திராட்சை பழசாறு சிறிது அருந்தினார். இதன் பின் அவரை ஒருவித உறக்கம் ஆட்கொண்டது. உறங்கினார், உறங்கினார். ஒரு நாளல்ல, ஒரு மாதமல்ல, ஓர் ஆண்டல்ல, ஒரு 100 ஆண்டுகள். ஒரு 100 ஆண்டு உறக்கத்திற்கு பின் விழித்தெழுந்த அவர் சுற்றி பார்த்தபொழுது தாம் அருந்தியது போக எஞ்சியிருந்த அத்திப்பழங்களும் திராட்சை பழச்சாறும் அப்படியே ஆங்கு இருக்கவும், ஆனால் கழுதை மட்டும் இறந்து அதன் எலும்புகள் ஆங்கு சிதறுண்டு கிடக்கவும் கண்டார். இறந்ததை உயிர்ப்பிக்க தன்னால் இயலும் என்பதை அவருக்கு உணர்த்த விரும்பிய இறைவன் அக்கழுதையை உயிர் பெற்று எழச் செய்தான். பின்னர் அவர் தம் ஊர் திரும்பிய பொழுது இளமை எழிலுடன் இருந்த அவரை எவரும் உஜைர் என்று ஏற்றுக்கொள்ளவில்லை. தள்ளாத வயதில் இருந்த அவரின் அண்ணனும் அவரை தம் தம்பி என ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் அதன் பின் அவரின் உடலில் இருந்த மச்சத்தின் மூலம் அவரை அவரை விட முதியவராக காணப்பட்ட அவரின் மகன் அடையாளம் கண்டு தம் தந்தை என ஏற்றுக்கொண்டார். அன்றைய காலத்தில் தௌராத் என்னும் தெய்வீக திருமறையை தம் உள்ளத்திலே வைத்து பாதுகாத்த அனைவரையும் பாதகன் பக்து நசர் என்பவன் நெஞ்சம் பதைபதைக்கும் வகையில் கொன்றொழித்ததான். அதன் காரணமாக அவ்வான்மறையே இந்த வையகத்தில் இல்லாது ஒழிந்து திருந்தது. அதனை அவர் துவக்கத்திலிருந்து இறுதி வரை தம் உளச் சுரங்கத்திலிருந்து எடுத்துரைக்க எடுத்துரைக்க அதனை அவர்கள் தங்களின் எழுதுகோலால் காகிதத்தில் எழுதி கொண்டு, இத்துணை இறையருள் பெற்ற இவர் இறைவனின் திருமகனேயன்றி வேறல்லர் என்று வியப்பு மொழி பகர்ந்தனர். இதன் பின் இவரும் இவரின் உடன் பிறந்தார் தம்பி அசீசும் இவ்வுலகில் 20 ஆண்டுகள் உயிர் வாழ்ந்து ஒரே நாளில் இறப்பெய்தினர். இதன் காரணமாக ஒரே நாளில் பிறந்து ஒரே நாளில் இறப்பெய்திய உஜைருக்கு வயது 50ம் அசீசுக்கு 150ம் ஆயின். இதனை செவியுற்றதும் அந்த கிழவரின் முகம் வாடியது. குழுமியிருந்த தம் இனத்தவரை நோக்கி, இன்றைய தினம் ஒரு மாபெரும் அறிஞரை என் முன் அழைத்து வந்து என்னை இழிவுபடுத்தி விட்டீர்கள். என் மாண்பு மறைந்தது. இனிமேல் நீங்கள் என்னிடம் கேட்க விரும்பிய சந்தேகங்கள் அனைத்தையும் இவரிடமே கேட்டு தெளிவு பெற்றுக் கொள்ளுங்கள் என்று கூறினார். அப்பொழுது அவரின் கண்களில் இருந்தும் கண்ணீர் வழிந்தோடியது. அன்றிரவு அம்முதியவர் தனியாக அந்த நடுத்தர வயதினரை சந்தித்தார். கரத்தோடு கரம் இணைத்து இஸ்லாத்தை தழுவினார். அப்பொழுது அவரின் திருவாயிலிருந்தும் இறைவன் ஒருவனே, அவரின் திருத்தூதர் முகம்மது நபியாவார் என்னும் உணர்ச்சி மிகு சொற்கள் உள்ளத்தில் பொங்கி வெளிவந்தன. அம்முதியவர் இஸ்லாத்தில் இணைந்ததை தவிர்த்து ஏனைய செய்திகள் அனைத்தையும் அரசாங்க உளவாளிகள் நிமிடத்திற்கு நிமிடம் கலீபா ஹிஷாமுக்கு அனுப்பி வைத்துக் கொண்டிருந்தார்கள்.